Hi, hello, welcome to Mathematical 60. இந்த வீடியோ நாம் பார்க்க போகிற சப்ஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா மேல்நிலை முதலாம் ஆண்டு +1 கணிதவியல் இந்த சப்ஜெக்டை பார்த்துருக்கோம். இங்கே நம்ம போகிற சாப்டர் வந்து பார்த்தீங்கன்னா அத்தியாயம் 6 இருபரிமாண பகுமுறை வடிவியல். இந்த சாப்டர் தான் நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்கோம். இங்கே நம்ம பார்க்குற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நேர்கோட்டின் பொது வடிவத்தை மற்ற வடிவங்களுக்கு மாற்றுது. ஸோ ஒரு நேர்கோட்டின் பொது வடிவம் என்ன ஆல்ரெடி பார்த்துருக்கோம். ஸோ அதை மற்ற வடிவங்களுக்கு மாற்றுறது என்னன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ இன்டெப்த்தாக பார்க்க போகிறோம். நேர்கோட்டின் பொது வடிவத்தை மற்ற வடிவங்களுக்கு மாற்றுதல், general forms to other forms. ஒரு நேர்கோட்டின் பொது வடிவம் ax plus by plus c equal to 0. So நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், அந்த நேர்கோட்டின் பொது வடிவம் பார்க்கும்போதே, அதாவது ஒரு நேர்கோடு எழுதும்போது ஈக்குவல் கன்சர்ட் 0 இருக்க மாதிரி எல்லாத்தையும் இன்சைட் எடுத்து வந்து எழுதணும். ஸோ இதுதான் இதோட ஜென்ரல் ஃபார்ம் நேர்கோட்டோடது, ax plus by plus c. இங்கு a comma b மற்றும் c என்பன மெய்யெண்கள். இந்த a b சிங்கிறதெல்லாம் மெய்யெண்கள், அதாவது ரியல் நம்பர். மேலும் இரண்டும் ஒரே நேரத்தில் பூஜ்ஜியம் ஆகாது. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸோட கோஃபிஷியன்ட்டும் ஒய்யோட கோஃபிஷியன்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டும் ஒரே நேரத்தில் வந்து ஜீரோவாக இருக்காது, ஏதாவது சொன்னதா ஜீரோவாக இருக்கும். மேற்கண்ட பொது வடிவத்தை மற்ற வடிவங்கள் மாற்றலாம். ஸோ இந்த நேர்கோட்டோட பொது வடிவத்துக்கு பார்த்தீங்கன்னா அதுதான் மற்ற வடிவத்தில் மாற்றி எழுத போகிறோம். இப்போ ஃபர்ஸ்ட் ஒன், சாய்வு மற்றும் வெட்டுத்துண்டு வடிவம் b not equal to 0, slope intercept form. சாய்வு வெட்டுத்துண்டு வடிவம்னு சொல்லிட்டு நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். அந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை பார்த்துட்டு இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப டாப் புரியும். சாய்வு வெட்டுத்துண்டு வடிவம் பார்க்கறதுக்கு முன்னாடி y equal to mx plus c நமக்கு தெரியும். இதுதான் சாய்வு வெட்டுத்துண்டு வடிவத்தோட ஃபார்முலா. ஸோ இப்போ சாய்வு எம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோஃபிஷியன், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸோட கோஃபிஷியன் வந்து பார்த்தீங்கன்னா ஏ, ஒய்யோட கோஃபிஷியன் பார்த்தீங்கன்னா பி, அதே மாதிரி வெறும் சி, அதான் ரியல் நம்பர் மட்டும் இருக்கிறது. இந்த மூணு வேல்யூஸை வச்சு தான் இந்த மாற்று வடிவத்தை நம்ம டெவலப் பண்ண போகிறோம். இப்போ சாய்வு எம், அதாவது m equal to x plus c இடத்துல எம்ங்கிற இடத்துல இந்த கோஃபிஷியன்ட்டை வச்சு எழுதணும்னா m equal to minus a divide by b. அதாவது சாய்வு கண்டுபிடிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா minus coefficient of x divide by coefficient of y, அதுதான் ஃபார்முலா. அதே மாதிரி சிங்க வந்து பார்த்தீங்கன்னா வெட்டுத்துண்டு, ஸோ ஒய்யின் வெட்டுத்துண்டு, so minus c divide by b, அதாவது இது இதோட value minus c divide by ஒய்யோட கோஃபிஷியன்ட் பி. இது ரெண்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நேர்கோட்டோட வடிவம் இல்லாமல் நம்ம அந்த கோஃபிஷியன்ட்டை வச்சு எழுதுற ஃபார்முலா. ஸோ இப்போ இது ரெண்டு சப்ஸ்டிடியூட் பண்ணி இந்த ஈக்குவேஷனில் ஒய் equal mx plus சியில் y equal to minus a divide by b x minus c divide by b. So இதை வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாற்று வடிவம், அதாவது சாய்வு வெட்டுத்துண்டோட கோஃபிஷியன்ட்டை வச்ச மாற்று வடிவம் y equal to mx plus c பதிலா இந்த y use பண்ணுவோம்.
செகண்ட் ஒன் வெட்டுத்துண்டு வடிவம், இன்டர்செப்ட் ஃபார்ம். வெட்டுத்துண்டு வடிவம் நம்ம ஆல்ரெடி பார்த்துருப்போம். அந்த இதுக்கான டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துறேன், அதை பார்த்தீங்கன்னா இது புரியும். X equal to x divide by 5, x divide by a, y divide by b equal to 1ன்னு சொல்லிட்டு நம்ம அந்த வெட்டுத்துண்டு வடிவம் பார்த்துருப்போம். அந்த வீடியோ பார்த்து இதை பார்க்கும்போது தெரியும் ஃபார்ம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ எக்ஸின் வெட்டுத்துண்டு, அதாவது ஏ தான் வந்து எக்ஸின் வெட்டுத்துண்டு. ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா minus c divide by a. So அந்த கோஃபிஷியன்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா c real number divide by அந்த எக்ஸோட கோஃபிஷியன்ட். ஒய்யோட வெட்டுத்துண்டு வந்து பார்த்தீங்கன்னா b equal to minus c divide by b. So இப்போ இந்த ஃபார்முலா வந்து இது ஏவோட வேல்யூ பியோட வேல்யூ சப்போர்ட் பண்ணீங்கன்னா x divide by minus c divide by a plus y divide by minus c divide by b equal to 1. இதுதான் அந்த மாற்று வடிவம். ஸோ அதாவது வெட்டுத்துண்டு வடிவத்தோட மாற்று வடிவம். இது வந்து general form x divide by a plus y divide by b equal to 1. So இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோஃபிஷியன்ட் வச்சிருந்தீங்கன்னா மாற்று வடிவம். தேர்ட் ஒன் செங்குத்து வடிவம், நார்மல் ஃபார்ம். இது வந்து பார்த்தீங்கன்னா செங்குத்து வடிவம் என்னன்னு சொல்லி பார்த்துருப்போம். அதுலேருந்து பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா x cos theta plus y sin theta equal to p. இதுவும் அந்த செங்குத்து வடிவங்கிற டாபிக் வீடியோ பார்த்தீங்கன்னா புரியும். அந்த வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். இதுதான் ஜெனரல் ஃபார்ம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ எக்ஸ் அதாவது காஸ் தீட்டாக்கு பதில் வந்து பார்த்தீங்கன்னா minus a divide by root a square plus b square into x plus minus b divide by root a square plus b square into y equal to இந்த பிக்கு பதிலாக modulus of c divide by root a square plus b square. Modulus of c மீன்னா அதுக்குள்ள என்ன வேல்யூ வந்தால் அது ப்ளஸ் தான் எடுக்க போகிறோம். ஸோ அதான் மாடுலஸ் ஆஃப் சி. ஸோ இப்படி அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த காஸ் தீட்டா சைன் தீட்டா இந்த பியோட வேல்யூ மூணு வேல்யூ என்ன கொடுத்துருக்கோம்னா இந்த ஈக்குவேஷன் ஈக்குவல் பண்ணும்போது ஸோ இது ரெண்டு இதில் ஈக்குவல் பண்ணி பார்க்கும்போது காஸ் ஆல்ஃபாக்கோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா minus a by root a square plus b square. அதே மாதிரி சைன் ஆல்ஃபாவோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா இந்த value minus b divide by root a square plus b square. இந்த பியோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஈக்குவல் பண்ணும்போது p equal to modulus of c equal to root a square plus b square. So இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபார்முலாஸில் அந்த கோஃபிஷியன்ட் வச்சு இந்த சப்போர்ட் பண்ணும்போது நமக்கு இந்த மூணு value cos alpha sine alpha p கிடச்சிரும். அது கொண்டு போய் இந்த ஈக்குவேஷன் சப்போர்ட் பண்ணிங்கன்னா நமக்கு அந்த லைனுக்கான ஃபார்ம் கிடச்சிரும். எடுத்துக்காட்டு root 3x plus minus y plus 4 equal to 0 என்ற கோட்டை கீழ்காணும் சமான வடிவத்திற்கு மாற்றுக. ஸோ இப்போ நம்ம ப்ரீவியஸ் ஸ்லைடில் பார்த்தோம் பார்த்தீங்களா, சாய்வு வெட்டுத்துண்டு வடிவம், வெட்டுத்துண்டு வடிவம், செங்குத்து வடிவம்னு சொல்லிட்டு, அதாவது கோஃபிஷியன்ட் வச்சு அதை வச்சு இந்த ஈக்குவேஷன்ல இருக்கிற ஒவ்வொரு வடிவத்தையும் கண்டுபிடிக்க சொல்றாங்க லைனை. தீர்வு ஃபர்ஸ்ட் ஃபார்ம் சாய்வு மற்றும் வெட்டுத்துண்டு வடிவம். ஸோ சாய்வு மற்றும் வெட்டுத்துண்டு வடிவம் நமக்கு ஆல்ரெடி அந்த ப்ரீவியஸ் ஸ்லைடில் பார்த்துருக்கோம். கொடுக்கப்பட்ட சமன்பாடு கொடுத்துருக்க equation root 3x minus y plus 4 equal to 0. நமக்கு சாய்வு வெட்டுத்துண்டு வடிவம் தெரியும், y equal to mx plus சின்னு நமக்கு தெரியும். ஓகேவா? அதே மாதிரி இந்த கோஃபிஷியன்ட் ஏ பி சி அந்த வேல்யூ நம்ம இருந்து எடுத்து கூட எழுதிக்கலாம். ரெண்டு ஃபார்ம்ல கண்டுபிடிக்கலாம். அதாவது அந்த கோஃபிஷியன்ட் ப்ரீவியஸ் லைனில் வச்சிருக்க ஃபார்முலா வச்சு கண்டுபிடிக்கலாம். இப்போ y equal to mx plus சிங்கிற ஃபார்முலாக்கு ஈக்குவல் பண்ணியும் அந்த சாய்வையும் இதையும் கண்டுபிடிக்கலாம். So y equal to root 3x plus 4.
ஸோ இப்போ y equal mx plus b என்ற சமன்பாட்டுடன் ஒப்பிடும்போது, ஸோ இதை வந்து இதோட ஈக்குவல் பண்ணும்போது நமக்கு தெரிஞ்சது எம் இருக்கிற இடத்துல என்ன இருக்குது? √3. ஸோ எம் அதாவது சாய்வு m equal to √3, b இருக்கிற இடத்துல என்ன இருக்குது? அதாவது ஒயின் வெட்டுத்துண்டு 4. ஸோ அதனால் 4 எடுத்திருக்கோம். இப்போ சாய்வு வெட்டுத்துண்டு வடிவத்தில் ஃபார்மட் போட்டு சாய்வு என்னென்னா வெட்டுத்துண்டு என்னன்னு சொல்லி நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இதே இதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏ பிசி கோஃபிஷியன்ட்டை வச்சு அந்த எம்முக்கு என்ன ஃபார்ம் இருக்கு மைனஸ் ஏ பை பினா அந்த ஃபார்ம் பண்ணும்போது சாய்வு தான் வரும், ஒயின் வெட்டுத்துண்டு தான் வரும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா மைனஸ் ஏ டிவைட் பை பினா minus √3 divide by minus 1 போட்டு மைனஸ் மைனஸ் கேன்சல் ஆனால் வெறும் √3 தான் இருக்கும். ஸோ அங்கே √2 வந்து பார்த்தீங்களா? ஸோ அந்த ஃபார்ம் பண்ணால் இதே வேல்யூ தான் கிடைக்கும். வெட்டுத்துண்டு வடிவம் அதே கொடுத்துருக்க equation √3x minus y plus 4 equal to 0. √3x minus y equal to plus 4 inch கொண்டு வந்து மைனஸ் 4 வச்சுக்கிறோம். ஏன்னா இது வந்து x divide by a plus y by b equal to 1ங்கிற form கொண்டு வரதுக்காக. இப்போ என்ன பண்ணுறோம், மொத்தமாக மைனஸ் 4 டிவைட் பண்ணால் ஈக்குவல் டு 1 வந்துடும். அது ஈக்குவல் கிச்சர் 1 வந்துருமா? ஸோ அதனால் 1 கொண்டு வரக்காக மைனஸ் 4 மொத்தமாக டிவைட் பண்ணி என்ன ஆகும்? Minus √3 divide by 4x y divide by 4. ஏன்னா மைனஸ் மைனஸ் கேன்சல் ஆகி இங்கே ப்ளஸ் ஆயிரும். இது அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ் அப்படி வச்சுட்டு இந்த மல்டிபிள் பண்ணிட்டு கீழே கொண்டு வரும்போது என்ன ரெசிப்ரோகேட் ஆகும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா மைனஸ் 4 பை √3 வரும். மல்டிபிள் பண்ணிட்டு கீழே கொண்டு வரும்போது ரெசிப்ரோகேட்டாக கொண்டு வரணும். அதே மாதிரி ஒய் டிவைட் பை 4 அப்படியே வச்சுட்டு ஈக்குவல் டு 1. ஸோ இப்போ இது இந்த ஃபார்மோட ஈக்குவல் பண்ணும்போது, அதாவது x by a plus y by b 1 என்ற ஃபார்மாட்டுன்னு ஒப்பிடும்போது, அதாவது ஏங்கிறது எக்ஸின் வெட்டுத்துண்டு. ஸோ எக்ஸின் வெட்டுத்துண்டு வந்து பார்த்தீங்கன்னா மைனஸ் 4 √3 மற்றும் ஒயின் வெட்டுத்துண்டு பார்த்தீங்கன்னா 4 இருக்குது. ஸோ 4. ஸோ இதே மாதிரி சொல்யூஷன் கணக்கில் ஈக்குவல் போட்டு ஃபார்முலாக்கு அதே மாதிரி ஏவோட வேல்யூ, பியோட வேல்யூ, சியோட வேல்யூ வச்சு அந்த ஃபார்முலா பிஎஸ்சியில் பார்த்தீங்கன்னா அதில் சப்ஸ்டிட் பண்ணிங்கனாலும் இந்த எக்ஸ் எடுத்துட்டு ஒய் எடுத்து நமக்கு கிடைக்கும். ஒன் செங்குத்து வடிவம். அதே கொடுத்துருக்க √3x minus y plus 4 equal to 0. இது general form ax plus by plus c. செங்குத்து வடிவத்தை டேரெக்டாக நம்ம கோஃபிஷியன்ட் வச்சு கண்டுபிடிக்க போகிறோம். இந்த இடத்துல வந்து பார்க்கும்போது ஏ இருக்கிற இடத்துல என்ன இருக்குது? √3 இருக்குது. ஸோ அதனால் a equal to minus √3. B இருக்கிற இடத்துல என்ன இருக்குது? 1. ஏன் இது இப்படி எடுத்தோம்னா இந்த மொத்த ஈக்குவேஷன் வந்து பார்த்தீங்கன்னா டிவைட் பை மைனஸ் 1ஆல் டிவைட் பண்ணியிருக்காங்க. அப்படி என்ன ஆகும்? இங்கே மைனஸ் வந்துடும், இங்கே ப்ளஸ் வந்துடும், இங்கே மைனஸ் வந்துடும். இப்போ ஏவோட வேல்யூ பியோட வேல்யூ கண்டுபிடிச்சாச்சு. ஸோ இங்கே root a square plus b square equal to 2. இதுக்கு இது எடுத்துகிட்டு வரணும்னு சொல்லி நான் சொல்கிறேன் பாருங்க. Minus √3x plus y equal to 4. ஏன்னா இந்த 4 இன்ச்சர் கொண்டு வரும்போது மைனஸ் 4 இருக்கும். மைனஸ் டிவைட் பண்ண சொன்னால் இன்ச்சர் கொண்டு வரும்போது ப்ளஸ் 4 ஆயிரும்.
சமன்பாடு ஒன்று இரண்டு. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டால் வகுக்கணும் எல்லாத்தையுமே. எதனாலனா இந்த root a square plus b square equal to 2, அதான் இந்த பியோட ஃபார்முலா நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம் பார்த்தியா, அதை ரெண்டால் வகுக்கிறோம். வகுக்கும்போது என்ன ஆகுதுன்னா minus root 3 divide by 2 x plus half y divide by 2. ஏன்னா இங்கே டூ கேன்சல் ஆனால. ஸோ டூ டூ கேன்சல் ஆகும்போது டூ கிடைச்சிருது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா x cos alpha plus y sine alpha equal to p சமன்பாடுன்னு ஒப்பிடும்போது, அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ஈக்குவேஷனை இந்த சமன்பாடு ஒப்பிடுறோம். ஏன்னா இந்த ஃபார்மட் நம்ம கொண்டு வந்துட்டோம் செங்குத்துடைய ஃபார்மட்டுக்கு. எப்படின்னா இந்த பியோட வேல்யூ டூ வரணும்னு நம்ம கொண்டு வந்தனால கொண்டு வந்திருக்கோம். இப்போ இதை கம்பேர் பண்ணும்போது காஸ் ஆல்ஃபா இடத்துல என்ன இருக்குது? Minus root 3 by 2, sine alpha இடத்துல ஆஃப் இருக்குது மற்றும் பி ஈக்குவல் டு டூ. எப்படி பி டூன்னு கண்டுபிடிச்சாலும் நமக்கு அந்த ஃபார்மேட் தெரியும் ஆல்ரெடி. அந்த ப்ரீவியஸ்ல பார்த்தா root a square plus b square equal to 2. So அதுலேருந்து வந்து நம்ம பியோட வேல்யூ தெரியும். ஸோ பியோட ஃபார்ம் இதுதான். ஸோ அப்போ பியோட இடத்துல டூ தான் இருக்குது. ஸோ இதை நீங்கள் மெமரைஸ் பண்ணிக்கங்க. காஸ் ஆல்ஃபா மைனஸ் ரூட் 3 டூ பிக்கு 150 டிகிரி தான் வரும். சைன் ஆல்ஃபா 1 பை 2க்கும் 150 டிகிரி தான் வரும். நம்ம ட்ரிகனாமெட்ரி டேபிள் 10th வீடியோவில் பார்க்கும்போது தெரியும். அதாவது சைன் தீட்டாக்கும் காஸ் தீட்டாக்கும் இருக்க வேல்யூவை ஃபர்ஸ்ட் சைன் தீட்டா வேல்யூ எழுதிட்டு அப்படியே ரிவர்ஸில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே காஸ் தீட்டா வேல்யூ கழுவோம். அதனால தான் இந்த மைனஸ் ரூட் த்ரீயோட ரிவர்ஸ் 1 பை 2. அப்போ இந்த ஆல்ஃபாவோட வேல்யூ 150 டிகிரி தான். 150 டிகிரி 5 டிவைட் பை 6ன்னு நம்ம எழுதலாம். ஸோ பி ஈக்குவல் டு 2 நமக்கு இருந்து தெரியும். தேர்ஃபோர் செங்குத்து வடிவம் equal to x into cos alpha இடத்துல என்ன 5 பை 6. ஏன் இங்கே வந்து டிகிரியில் போடணும்னா 5 பை 6ன்னு சொல்லிட்டு அந்த பையோட வேல்யூல போட்டது எழுதணும். ஆனால் 5 by 6 2 by y sine 5 by divide by 6 equal to 2. So அவங்க கேட்ட செங்குத்து சமன்பாடு கண்டுபிடிச்சாச்சு. நெக்ஸ்ட் வீடியோல வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாற்று வடிவத்தில் இருக்க சில ப்ராப்ளம்ஸ் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.